உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் முன்பதிவில் சொன்னது போல இந்த பதிவில் சோழி பிரசன்ன வாக்காக விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு பொதுவான ஒரு 4 கேள்விகள். என்ன? விருச்சக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதரன் சகோதரி, மாணவ மாணவி, இந்த நாளுக்கும் பொருந்தும் இந்த பதிவு. குடும்ப நிலை என்ன, தொழில் முன்னேற்றம் என்ன, கல்வியில சிறப்பென்ன, எதிர்கால முன்னேற்றம்தான் என்ன, இந்த 4 கேள்விகளுக்கும் சோழி பிரசன்ன வாக்காக இந்த பதிவில் உங்களுக்கு தருகிறேன். அதே போல ஒரு தனி மனிதன் தமிழ்நாட்டிலேயோ அல்லது பக்கத்து மாநிலங்களிலேயோ எங்க வசிக்கிறார், எப்படி வாழ்றார், அவருடைய யோக நிலை என்ன அப்படிங்கிறதையும் இந்த சோழி பிரசன்ன வாக்கில் தெரிஞ்சுக்கிடலாம். இப்போ இந்த பதிவில் விருச்சக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதரன் சகோதரிகளுக்கு பொதுவான அந்த 4 நிலைகளில் வாக்குத்தான் என்ன, சாட்சாத் திரிபுர சுந்தரியின் அருளோடும் மகாகாளியின் ஆசியோடும் அந்த மகாலட்சுமியின் செய்திதான் என்ன, தாயே ஒரு நல்ல ஒரு செய்தியை சொல்லம்மா. ஒன்று தனித்து நிற்கிறது. விருச்சக ராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, தொழில் இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த விருச்சக ராசி அன்பு சகோதரனுக்கு தொழில் அமையப் போகிறது. சொந்தமாக தொழில் அமையப் போகிறது விருச்சக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதரன் சகோதரிக்கு. குடும்பத்துக்குள்ள தடைப்பட்ட காரியங்கள்லாம் தவிடுபொடியாகி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கிலிருந்து விடுபட போறீங்க. அந்த சங்கடத்தை சந்தித்துக் கொண்டிருந்த விருச்சக ராசிக்காராளுக்கு விடுதலை. வியாபாரம் செய்கிறவா, வண்டி வாகன தொழில் செய்கிறவா, அரசாங்க பதவியில் இருக்கக்கூடிய நபர், இவர்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்பு, உயர்நிலை பதவி, உயர்தரமான நல்ல லாபம் காத்திருக்கிறது. கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், விருச்சக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய மாணவி மாணாக்களுக்கு நல்ல எதிர்கால முன்னேற்றம், ஆசிரியர்களுடைய பாராட்டு காத்திருக்கிறது. சிறப்பான முன்னேற்றம்.
எதிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் அத்தனை நபர்களுக்கும் புகழ் காத்திருக்கிறது, ஆன்மீக பயணம் காத்திருக்கிறது. பேச்சாளர்கள், அரசியல்வாதிகள் இவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய லாபமும் ஏற்றமும் புகழும் காத்திருக்கு. இது சோழிப்பிரசன்ன வாக்கு. அப்போ விருச்சிக ராசி அன்பு சகோதரன் சகோதரியே, வீட்டின் தேவைகள் அத்தனையும் பூர்த்தியாக போகிறது. ரொம்ப நாளா எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆபரணம் கூட வீட்டுக்கு வரப்போகிறது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குகின்ற யோகமும் இந்த நேரத்தில் காத்திருக்கு. இது சோழிப்பிரசன்ன வாக்கு. மொத்தத்தில் 4 கேள்விகளுக்கும் சிறப்பாக இருக்கிறது விருச்சிக ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு. ஒரே ஒரு தனிநபர் யோக நிலை என்ன, அவர் யார், எங்கிருக்கிறார், அவர் பெயர் என்ன, இதை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளுவோம். அந்த மகாலட்சுமியின் அருளோடு, திரிபுர சுந்தரியின் ஆசியோடு, சோழிப்பிரசன்ன வாக்கில் அந்த மகாலட்சுமி மகாகாளியின் செய்திதான் என்ன, அந்த ஒரு நபர் எங்க இருக்கிறார், எப்படி இருக்கிறார், அவரின் யோக நிலை என்ன. பெயர் கணேசன், ஊர் காரைக்கால். காரைக்காலில் கணேசன். அவருடைய தொழில் சைக்கிள் மிதிவண்டி கடை வைத்திருக்கிறார். அவருக்கு ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. கோடீஸ்வரனாக மாறப்போறீங்க. உங்க பேரு கணேசன். நீங்க வாழ்றது காரைக்காலுங்கிற ஊர்ல. உங்களுடைய எப்போ செஞ்சுக்கிட்டு இருக்க தொழில் மிதிவண்டி தொழில், சைக்கிள் கடை வச்சிருக்கீங்க. ஆனா கணேசன், உங்களுக்கு பெரிய ஜாக்பாட் அடிக்குது. ஒரு காவி வேஷ்டி கட்டிய ஒருவர் உங்களை வந்து பார்க்க போறார். அவர் உங்கள்கிட்ட ஒரு பரிசு கூப்பனை தரப்போகிறார். அது பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பரிசு கூப்பன். அது மூலியமாக உங்களுக்கு பெரிய ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. கணேசன், காரைக்காலில் வசிக்கிறீங்க. நீங்கள் சைக்கிள் கடை வச்சு நடத்திட்டு இருக்கீங்க.
உங்களுக்கு மிகப்பெரிய செல்வ நிலை அடைந்து தொழில் அதிபராக வலம் பெற போறீங்க, வந்துட்டு இருக்கீங்க. அந்த வாய்ப்பை அம்பாள் தந்துவிட்டாள். கணேசன் என்பவர் அதிர்ஷ்ட வாய்ப்பாக இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டு அந்த சந்தர்ப்பம் அமைந்தால் ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சூட்சும கணக்கை தெரிந்து கொண்டு வாழ்நாள் முழுக்கும் மிகப்பெரிய செல்வந்தனாக வலம் வர வேண்டும், வருகிறீர்கள், வரப்போகிறீர்கள் என்று இந்த நேரத்திலே இந்த சோழி பிரசன்ன வாக்காக உங்களுக்கு தருகிறேன். ஏன்னா விருச்சக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய கோடிக்கணக்கான நபர்களில் கணேசன் என்பவர் இந்த தெய்வ வாக்கிலே மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறப்போகிறார்.
அப்ப விருச்சக ராசி சகோதரன் சகோதரிக்கு பொதுவான பலன்தான் என்ன?
மகாகாளி மகாலட்சுமி நல்ல ஒரு வாக்கை சொல்லம்மா. புகழ் உண்டு, ஆன்மீக பயணம் உண்டு, குடும்ப மகிழ்ச்சி உண்டு, வீட்டிலே தடைப்பட்ட காரியங்கள் நடக்கப் போகிறது, சுப நிகழ்ச்சிகள் நடத்த போறீங்க. அது மட்டும் இல்லாம புது வாகனம் ஒன்று வாங்க போறீங்க. கூலி தொழிலாளியாக இருந்தால் 2 வீல் சக்கரம் உள்ள வாகனம் வாங்கலாம். வியாபாரிகளாக இருந்தால் 4 சக்கர வாகனம் வாங்க போறீங்க. அரசு பதவியில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் வீடு கட்டி மகிழ போறீங்க. விருச்சக ராசிக்காரா பொதுவான பலன் சிறப்பாக இருக்கிறது. அடியெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், வெற்றி நடை போடுங்கள். சந்தேகம் இருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் செய்து உங்களுடைய ஜாதக பாதக நிலைகளை உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில எப்போதும் வெற்றி நடை போடுங்கள் என்று இந்த நேரத்திலே உங்களை கேட்டுக்கொண்டு, இதே போல ஒரு நல்ல தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து தேவை என்றால் நம்மளுடைய பதிவுகளை தொடர்ந்து பாருங்க. இதே போல முக்கியமான தகவல்களை தொடர்ந்து தருவேன். அதுவரை நன்றி நண்பர்கள்.